உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
எனக்கு தெரிந்த ஒருவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது சிகரெட்டு ஊதுவார். அது மாத்திரம் இல்லை, ட்ரிங்க்ஸ் பண்ணுவார். ரொம்ப மது போதையிலேயே, சாராய போதை தான் அவர் ரொம்ப விரும்புவார். அது ஏன் இப்படி பண்ணுறீங்க, உங்கள் உடம்பு கெட்டு போகாதா அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இந்த ட்ரிங்க்ஸும் இந்த புகை பிடிக்கிறதும், அதாவது சிகரெட்டும் தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், இதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் வருடங்கள் கழித்து அவரை நான் எங்கே பார்த்தேன் தெரியுமா? ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் யாருமே கேட்பாரற்று ஒரு இடத்துல இருந்தார். அன்பானவர்களே, இன்றைக்கி கூட இந்த உலகம் சிற்றின்பத்தை நினச்சி சந்தோஷப்படுது. இன்றைக்கி கூட இந்த உலகம் பணத்தை நினச்சி சந்தோஷப்படுது. இன்றைக்கி கூட இந்த உலகம் தன்னுடைய படிப்பு, தான் திறமை அப்படிங்கிற ஒரு போதையை வச்சு சந்தோஷப்படுறாங்க. இது ஒரு நித்தியமான சந்தோஷம் கிடையாது. இது ஒரு அழிந்து போகிற சந்தோஷம். ஆனால் வேதம் இப்படியாக சொல்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன். எல்லா மனுஷர்களும் தவறிவிட்ட பொழுது ஒரு சமாரியன் வந்து அந்த ரோட்டில் கிடந்த அந்த மனுஷனை தூக்கி எடுத்து அவன் காயங்களை கட்டி அவனை ஆறுதல் படுத்தி அவனுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தார். இன்றைக்கி நீங்களும் நானும் இப்படி தான் தவிக்கப்பட்டு எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். அன்பானவர்களே, நீங்கள் கலங்க தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. நமக்கு ஒரே ஒரு சந்தோஷம்தான் இருக்கணும். அவரால் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், கர்த்தரின் இரட்சகராக இருக்கிறார், அவரே என் சிருஷ்டிகர், அவரே என் மீட்பர்னு சொல்லி வாழ்க்கையில் தொடர்ந்து முன்னேறுங்கள். கர்த்தர் நம்மை நடத்துவார். எங்களை நேசிக்கிற அன்பு தெய்வமே, இந்த வேளையில் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய ரட்சிப்பினாலே எங்களை சந்தோஷப்படுத்தும். ஒன்று சாமுவேல் ரெண்டின் ஒன்றின்படி உம்முடைய வாக்கின்படி எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆமென்.
கையத்தட்டி பாடுங்க, இஸ்ரவேலின் பரிசு பெற பாடுங்க. ஜோரா கையத்தட்டி பாடுங்க, இஸ்ரவேலின் பரிசு பெற பாடுங்க. துதிக்கு பாத்திரர், கனத்துக்கு பாத்திரர், மகிமைக்கு பாத்திரர் நீதானையா. துதிக்கு பாத்திரர், கனத்துக்கு பாத்திரர், மகிமைக்கு பாத்திரர்.